நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நீங்களாம் பார்த்துருப்பீங்க, காலையில் பதினோரு மணிக்கு சென்னையில் பத்திரிகையாளர் சந்திப்பு, அதாவது நகைச்சுவை கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்று நடக்குதுன்னு சொல்லி போட்டு பத்திரிகையாளர் எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தாங்க. ஒரு கட்சி, எந்த கட்சினா முதல்ல நாம் தமிழர் போட்டியிட்டு விவசாய சின்னத்தை வாங்கி வச்சிருக்கிற கட்சி காலையில் பதினோரு மணிக்கு பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு நகைச்சுவை கலந்துரையாடல் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாம் பதினோரு மணிக்கு எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் இதுலெல்லாம் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இது இவங்க எடுக்கலையாம், தேர்தல் ஆணையமே வந்து இவங்களுக்கு கொடுத்துருச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், தப்பில்லை. அப்புறம் இவங்க வந்து அகில இந்திய கட்சியாமா. அப்போ அகில இந்திய கட்சிங்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து பதிவு செஞ்சுட்டாங்களாம். அகில இந்திய கட்சிங்கிறதுனால இவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம் சின்னத்தை. இவங்க நாம் தமிழர் கட்சி வந்து கேட்டாங்களாம், சின்னத்தை தமிழ்நாட்டில் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. இவங்க அதெல்லாம் தர முடியாது அப்படின்ட்டாங்களாம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் நாம் தமிழர் வேணால் எங்கள் கூட வந்து கூட்டணியில் சேர்ந்துக்குங்க, அப்போ வேணால் நாங்கள் உங்களுக்கு சின்னம் தர்றோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு கெத்தாக சொல்லியிருக்கிறாரு. யாருன்னா இந்த அகில இந்திய கட்சியோட பேர் என்னமோ வாயில் வரமாட்டேங்கிறீங்க, உச்சி ஐசோ கோன் ஐசோ என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கட்சியோட தமிழ்நாட்டு தலைவர், அவர் பேர் வந்து நல்ல பேர் ஜெயக்குமார் நாயுடு. அவர் தான் வந்து இந்த விவசாய சின்னத்தை பிடுங்கின கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர். சரிங்களா? இதுல எல்லாம் எப்படின்னா, இவங்க பதினோரு மணிக்கு பத்திரிகையாளர்கள் வர சொல்லியிருந்தாங்களாம். நம்ம அருள்மொழிவர்மன் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். பதினோரு மணிக்கு இவங்கெல்லாம் போகும்போது அப்போவே வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு அவங்க வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்களாம். யாரா அது கடமையில் இவ்வளோ கண்ணுங்கருத்துமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தா சன் நியூஸு. பாடுறா, பதினோரு மணிக்கு வர சொன்னால் இவங்க காலையிலேயே வந்து பேட்டியெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சான். கட்சி வந்து அகில இந்திய கட்சியாக ப பதிவு பண்ணிட்டு தேர்தலை சந்திக்க போகிறாங்களாம்.
அவங்க வந்து இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, பத்து இடங்கள் பத்து தொகுதி வந்து இவங்க ஜெயிச்சாச்சான், அது கன்ஃபார்ம்டுங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் பத்து தொகுதி ஜெயிச்சிட்டோம், மற்ற தொகுதிகளில் வந்து முப்பது தொகுதிகளில் வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அருமையான தன்னம்பிக்கை. என்ன என்ன ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த கட்சியோட தலைவர் யாரு, மா தமிழ்நாட்டு தலைவர் யாருன்னா ஜெயக்குமார் நாயுடு. அவர் வந்து அவரோட முகநூல் பக்கத்தில் போய் பாருங்கள். பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் வந்து இப்போ இந்த கட்சியில் சேர்ந்துருக்கீங்க, இந்த கட்சியில் சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா அப்படியே முழிக்கிறாரு. சரி, இதுக்கு முன்னாடி என்ன கட்சியில் இருந்தீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருந்தேன், மாநில தலைவர் மாநில மாநில பொறுப்புலாம் இருந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் என்ன இந்த அளவுக்கு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அவரோட முகநூல் பக்கத்தில் போய் பார்த்தா பூரா பலிஜா சங்க ஆலோசனை கூட்டம், பலிஜா சங்க கூட்டம் அப்படி பயங்கரமாக போயிட்டுருக்குது. பூரா பலிஜா நாயுடு அப்படின்னு போயிட்டுருக்குது. அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா திமுக பொதுக்குழு உறுப்பினர் அவரை போய் பார்த்தேன், திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ்ஆர் சிவலிங்கம் அவங்கள போய் பார்த்தேன். எதுக்கு போய் பார்த்தார் அப்படின்னா, தெலுங்கர் நல உரிமை சங்கம் நட நடத்தும் யுகாதி விழாவில் பங்கேற்க பத்திரிக்கை கொடுத்துருக்கிறார் எல்லா பக்கமும். அதை எல்லாம் முகநூலில் போட்டு வச்சுக்கிறார். நீங்கள் வேணால் போய் பாருங்கள், அவரோட முகநூல் பக்கத்தை போய் பாருங்கள், அருமையாக இருக்குது. அவர் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாராம். அதுக்கப்புறம் எங்கேயே போனீங்க, என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு வந்து இடைவெளி விட்டுருந்தாராம். சும்மா சாதாரண சமூக தொண்டுகள் பண்ணிட்டு அவரோட பேசாமல் இருந்தாராம். அப்புறம் என்னன்னாரு, தனிப்பட்ட இதில் கொள்கை பிடிக்காம தான் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, காங்கிரஸோட கொள்கை பிடிக்காம போயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை கொள்கை பிடிக்காமலாம் போகல, நான் என்னோட தனியே தொழில் சம்மந்தமாக நான் வந்து பத்து வருடம் இடைவெளி விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன என்னப்பா பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கே ஒரே குழப்பமாகுது, நீங்களாம் தெளிவாக தான் பேசுகிறீங்களா எனக்கு தெரியல. காங்கிரஸில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்கிறாரு. சரி, நடுவில் எங்கே போயிட்டீங்கன்னு கேட்டால் சமூக சேவை செய்ய போயிட்டாங்கன்னாரு. இப்போ காங்கிரஸோட கொள்கை பிடிக்காம போயிட்டீங்களோ அப்படின்னு கேட்டால், அப்படியெல்லாம் இல்லை, கொள்கையெல்லாம் பிடிக்கும், அப்படி கொள்கை பிடிக்காம எல்லாம் நான் கட்சி விட்டு போகல, என்னோட சொந்த தொழில் காரணமாக நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த பத்து வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்துக்கிறாருன்னா, பூரா பலிஜா சங்க பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. ஏ பூரா தெலுங்கு தெலுங்கர் நல கூட்டமைப்பு அவரோட முகநூல் பக்கத்திலே போட்டிருக்காரு, தலைப்பு சுய சுய குறிப்பிலே வந்து அதான் போட்டிருக்காரு. இவர் தான் வந்து இந்த அது என்னமோ கட்சி, விவசாய சின்னத்தை பிடுங்கின கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டாராம். சரிங்க, இந்த கட்சியில் ஏன் போய் சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டால் விளக்கம் சொன்னார் பாருங்க. இந்த கட்சியோட கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதன் பால் ஈர்க்கப்பட்டு நான் போய் டப்புன்னு ஒட்டிக்கிட்டேன், அந்த கட்சியில் போய் இணைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாருங்க. வாய் கூசாம. இன்னொரு அம்மா ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க, நம்ம நாகரீகமாக உடை உடுத்திக்கிட்டு நிறைய படித்தவர்கள் போல இருக்குது, நல்லா உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க வந்து மாநில மகளிரணி தலைவியாம்.
அவங்க. அப்புறம் கட்சி ஆரம்பித்து எத்தனை நாளுங்கய்யா ஆச்சு அப்படின்னு இவர்கிட்ட கேட்க மூணு மாதம் ஆச்சுங்கிறாரு டப்புன்னு. ஐயோ அந்த அம்மா பதறிப்போ, ஐயோ கட்சி மூணு மாதமெல்லாம் இல்லைங்க, அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஆர ஆரம்பிச்சிட்டோன்னு. நானும் கூட ஏதோ ஒரு ஐம்பது நூறு வருஷம் சொல்லுவாங்கன்னு தான் முந்தா நேற்று ஆரம்பிச்சுக்கிறாரு இவர். தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிச்சேன்னா காலையிலேன்னு இவர் சொல்லிட்டாரு. அதுக்கு என்னமோ அந்த அம்மா பதறி போய் பேசுது. சரி, அப்படி நீங்கள் இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தூண்டுதல், என்ன ஒரு கொள்கை கோட்பாடு மற்ற கட்சிகள்லேருந்து நீங்கள் மாறுபடுறீங்க அப்படின்னா, இப்போ ஆண்டுட்டு இருக்கிற கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் வந்து விவசாயத்துக்கு ஒன்றும் பண்ணலையாம். மக்களெல்லாம் வந்து படித்து போட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறாங்களாம். அதெல்லாம் பார்த்து இவங்களால மனசு தாங்க முடியலையாம். அதனால் வந்து கட்சி ஆரம்பித்து என்ன சொல்கிறாங்க இல்லைங்களா, இலவச மருத்துவம், இலவச கல்வி, வேலை வாய்ப்பு, விவசாயிகளுக்கு முன்னுரிமை, விவசாயிகளை எல்லாம் முன்னேற்றம் விடுறதில்லைன்னு முடிவு எடுக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுல்ல. இவனுங்க நாம் தமிழர் கட்சியோட சின்னதை தான் திருடுறானுங்கன்னு பார்த்தா நம்ம கொள்கைகளை பூரா அப்படியே திருடி வச்சுட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறானுங்க. ஆ எனக்கே ஒரு ஆச்சரியம் போச்சு. என்னப்பா ஏனப்பா முதல்ல தான் நீங்கள் நாடகம் போட்டு மக்களை பூரா ஏமாத்திட்டு சுற்றிட்டு இருந்தீங்க. சரி, தமிழர்களை பூரா தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழ் மக்களை பூரா நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? சுத்தமான முட்டாள் முடிவு பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? ம் என்ன நினப்பில் எவ்வளவு தைரியமாக வந்து உட்காந்துக்கிட்டு, எங்கள் தாத்தன் சொன்னதே எனக்கு ஞாபகம் வருது, முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்னது, தமிழன் முன்னேறும் போது தமிழன் தமிழனுக்கென்று ஒரு கட்சி ஆரம்பித்து அதை முன்னிலைப்படுத்தி கொண்டு வரும்போது ஆரியமும் திராவிடமும் கைகோர்க்கும்னு அன்னைக்கே சொன்னார். கட்டி பிடிச்சி சங்கமிக்கும்னு சொன்னார். நேரில் நாங்கள் பார்த்துட்டோம். எப்படி தெரியுமா? இவர் திமுக அடிமையாட்டுக்குது. யாரு? ஜெயக்குமார் நாயுடு. பக்கத்தில் இன்னொருத்தர் உட்காந்துருக்கிறாரு பாருங்க, முனி ஆறுமுகமா இன்னும் அவர் பேர். அவர் அதை விட அவர் ஆடுறான்னு பார்த்தா ஐயையோ முனி ஆறுமுகம் அவரு. அவர் மீறுற வேலை என்னென்ன என்னென்ன அவரோட முகநூல் பக்கத்தில் போய் பார்த்தா தலைவர் படத்தையெல்லாம் போட்டு புகைப்படம் எடுத்து வச்சு உட்காந்துருக்கிறாரு. ஆனால் யாருன்னு பார்த்தா நம்ம லண்டன்காரரோட அடிமையான்னு தெரியுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் புகைப்படம் போட்டிருக்கேன் பாருங்க. ரெண்டாவது, இந்த கட்சி விவசாயி சின்னம் போட்ட சின்னம் இருக்குல்ல, கட்சி சின்னம், அதை சுற்றி எழுத்துக்கள் போட்டிருந்தது. என்னடா எழுத்துக்கள் போட்டிருக்குன்னு பார்த்தா அந்த மேலே விவசாய சின்னத்தை பிடுங்கின கட்சியோட பேரும் கீழே ஒரு பேர் போட்டிருந்தது. என்னென்ன, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. நல்லா மனசுக்குள்ள உள்வாங்கிக்கிங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. யாரு? இந்த முனி ஆறுமுகம் இருக்கார்ல, அவரோட கட்சியாமா அது. சரிங்கய்யா, நீங்க எதுக்கியா இந்த கட்சியில் போய் சேர்ந்தீங்க அப்படின்னா, அது அதே வார்த்தை அப்படியே சொல்றாரு. இந்த கட்சியோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் என்னை அப்படியே வெகுவா ஈர்த்துச்சு, அதனால போய் பச்சைக்கன்னு ஒட்டிக்கிட்டேன் அவங்க கூட அப்படிங்கிறாருங்க.
ஒரு தமிழை தன்னந்தனியாக எந்திரிச்சு நின்று போராடி முன்னாடி வந்துட்டு இருக்கிறான். இந்த திராவிட புத்திங்கிறது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? இதுதான் திராவிட புத்தி. எப்படி தெரியுமா? பின் பின்னாடி வந்து முதுகுல குத்துறதும், காலை ஓட சொல்லி போட்டு அவனே காலை வாரி விடுறதும், ஓடிட்டு இருக்கிறவன் காலை வாரி விடுறதும் இந்த திராவிட புத்தி. இப்போ எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, பாஜகவும் சரி, திராவிட கழகம் முன்னேற்ற கழகமும் சரி. இந்த கடைசியில் பார்த்தா முனி ஆறுமுகம் உட்காந்துருக்கிறாரு. அந்த கடைசியில் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த மகளிர் அணி தலைவி. இந்த கட்சி எங்கிருந்து வந்துச்சு? இந்த கட்சியில் இந்த கட்சி தலைவர் பேர் ஏதோ ஒரு ரெட்டி, அவர் எங்கிருந்தார் இதுக்கு முதல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி? அவர் இருந்தது பாஜக. இந்த பாஜகவோட பேரும் இந்த கட்சியோட பேரும் ஒரே மாதிரி வருங்க. ஆங்கிலத்தில் சுருக்குனா அது வந்து பிஜேபி, இது பிஏபி. எப்படி பாஜக, மன்னிச்சுங்க, இந்த பிஏபியும் திராவிடமும் ஒன்று சேர்ந்து தமிழனை வென்றுவாங்களாமா? அதுக்கு தான் ஒன்று கூடி வர்றாங்க. எப்படி இருக்குது கேட்குறக்கு? ஆனால் திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் இந்த ஜெயக்குமார் ரெட்டி இருக்கார்ல, அவர் திமுக காரங்களா போய் பத்திரிக்கை வைப்பார், திமுக காரங்க கூடவே தான் உறவாடுவார், திமுக காரங்க வீட்டுக்கு தான் போவார், வருவார், பலிஜா நாயுடு சங்கத்தை கூட்டுவார், எல்லாத்தையும் கூப்பிடுவார் திமுக காரங்களை. அது ஏன்னா இனம் இனத்தோடு ஒன்றாக இருக்குது, அதுக்கு நம்ம தப்பு சொல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி எதுக்குறக்காக எத்தனை நாள் உட்காந்து இப்படியெல்லாம் சிந்திச்சீங்க? எவ்வளவு கேவலமாக சிந்திக்கிறதுக்கு இதுக்கு ஒரு கட்சி உருவாக்கி, இதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பேர், இதுக்கு நாற்பது தொகுதியில் வேட்பாளர்கள் போடுவீங்க. நீங்கள் போடுங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நெஞ்சுக்கு நேராக மோதுங்கப்பா, யாராக இருந்தாலும் சரி. அந்த அம்மா கிட்ட நம்ம நெறியாளர் ஒருத்தர், பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க இது அகில இந்திய கட்சின்னு சொல்கிறீங்க, காவிரி பிரச்சனையில் இந்த அகில இந்திய கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ஏ அது நாங்கள் தெலுங்கு, நாங்கள் இந்த கட்சி இருக்கிறது தெலுங்கு, அங்கே தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேஷ், அது கர்நாடகாவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை இந்த அம்மா. அப்புறம் எதுக்குமா அகில இந்திய கட்சின்னு இருக்கிற இவர் தாவறாரு ஜெயக்குமார் ரெட்டி. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்கள் அதுக்காக போராடுவோம், இந்த நம்ம அகில இந்திய கட்சின்னு சொல்லிக்கிறோங்க அப்படின்னு இந்த அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னப்பா நாடகம் நடத்திட்டு இருக்கிறீங்க? இந்த நகைச்சுவை பட்டிமன்றங்கிறது சரியாக தானே போச்சு. ஆ இந்த அந்த ஆறுமுகம், முனி ஆறுமுகம், அவர் வேற பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டு முதல்ல திருமுருகன் காந்தி விட்டு பார்த்தாங்க. நம்ம லண்டன்காரரோட வா சிஷ்யர், லண்டன்காரரோட சிஷ்யர் திருமுருகன் காந்தி வந்தார். இப்போ இந்த திரு இவர் வந்திருக்கிறார் லண்டன்காரரோட சிஷ்யரா. மீறின வேலையை பண்ணுறீங்களா, நல்லபடியாக பண்ணுறீங்க. இடஒதுக்கீடு பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டால், பொருளாதார அடிப்படையில் இவங்க இடஒதுக்கீடு தருவாங்களா? இடஒதுக்கீடுன்னா என்னன்னே இவங்களுக்கு தெரியாத இருக்குது.
இவங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்த திமுகவோட அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் எண்ணங்களே அப்படித்தான் இருக்கும் போல இருக்குது. பொருளாதாரம், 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 உயர்வு, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதெல்லாம் அவங்களுக்கு விஷயமே இல்லை. பொருளாதாரம் ஆயிரம் ரூபா கொடுத்தா நீ ஓட்டு போடணும், அவ்வளோதான். அதான் பொருளாதாரம் இவங்களோட இட ஒதுக்கீடு. எவ்வளோ அருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கேள்வி மேலே கேள்வி பத்திரிகையாளர் கேட்க கேட்க உடனே இந்த ஆறுமுகத்துக்கு தான் எல்லாம் அலண்டு போச்சாட்டு இருக்குது. முடிச்சுக்கலாங்களா முடிச்சுக்கலாங்களா முடிச்சுக்கலாங்களா, பதட்டம். இத்தனை பதட்டத்தை வச்சுட்டு இன்னொரு முக்கியமாக சொல்கிற மாதிரி வந்துட்டேன். ஜெயக்குமார் ரெட்டி பார்த்து, சரிங்க உங்கள் கட்சியோட கொள்கைகள் என்னங்க அப்படின்னு, கட்சியோட கொள்கையா, இருங்க இருங்க அப்படின்னு அலைபேசி எடுத்து தொலாவி அலைபேசியை பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கிறார். விவசாயிகளுக்கு முன்னுரிமை தருவோம், விவசாயிகளோட வாழ்க்கையை மேம்படுத்துவோம், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம். ஏ என்ன என்னன்னு கேட்குறேன். நாம் தமிழர் கட்சியில் இதெல்லாம் நாங்கள் பத்து பதினஞ்சு வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் அட கட்சியோட சின்னத்தை திருடுனீங்க, இப்போ பார்த்தா கட்சியோட கொள்கையிலையும் திருடிக்கிறீங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதுக்கு வேற வெள்ளை சோலையுமே போட்டு வந்து உட்காந்து நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு கழுத்தா கொடுத்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? இதையெல்லாம் நம்பிட்டு போறதுக்கு தமிழர்கள் எல்லாம் நம்பி நம்பி ஏமாந்த கூட்டம் போயிருச்சு தம்பிகளா. சரியா? கருணாநிதியை தமிழின தலைவர்னு சொல்லிட்டு இருந்த கூட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ எங்கள் தமிழின தலைவர் ஒரே தலைவர் தான், சரியா? அவர் மேதக பிரபாகரன் அவர்கள். அவங்க அவரை வச்சுட்டு நாங்கள் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த கிச்சு கிச்சு மூட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, போது. எதுக்க முடிஞ்சா திராணி இருந்தா தனிச்சு திமுக நிற்க சொல்லுவாங்களா? கெத்தா ஆம்பளத்தனமா வந்து நிற்க சொல்லுங்களேன். ஆ அதுக்கு வழி இல்லை, அதுக்கு யோசிக்க முடியல. எதுக்குப்பா இவ்வளவு சிரமப்படுறீங்க? மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. எப்படி பார்த்தாலும் மக்களுக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாது இல்லையா? உங்களுக்கு கொள்ளை அடிக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா வாழணும், அதுக்கு மக்கள் பணம் தேவை. அட பிச்சைக்காரங்கிட்ட பிச்சை எடுக்கிற தனமாக இருக்குது உங்களோட வேலையெல்லாம். ஏன்னா பிச்சைக்காரன் ஒரு தீப்பெட்டி ஒரு ரூபாய்க்கு வாங்கினான்னா அதுக்கு அவன் வரி கட்டி தான் அந்த ஒரு ரூபாயில வரி கட்டுறான், சரியா? அந்த வரியில திருடி பொழைக்கிறீங்க பார்த்தியா? ம் இந்த உங்களோட புத்தியெல்லாம் நீ என்ன போய் சொல்றது? ரொம்ப கேவலமாக போயிருக்கிறீங்க. இப்போ பயத்தில் பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுநடுங்கி போய் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்குது? சிரிப்பு சிரிப்பாக வருது. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.